ஆய் ஷக்கி, வெயிட்.
இடியட்.
இடியட் இல்லம்மா, உன்னோட இன்டிமேட்.
ஹாய் ராஜ், நீயா?
ஆமா, கமா. நீ எப்படிங்க
இந்த ஹோட்டல்ல நான் டான்சரா இருக்கேன்.
டான்ஸரா? ஏதோ பெருசா காலேஜ் முடிச்சுட்டு சோஷியல் சர்வீஸ் பண்ண போறதா சொன்ன?
இதுவும் ஒரு வகையில சோஷியல் சர்வீஸ் தான். நிறைய நிதி திரட்டி ஏழைங்களுக்கு விருந்து படைக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா இப்ப ஒவ்வொருத்தர் பார்வைக்கும் நானே விருந்தாயிட்டேன். ஆமா, நீ என்ன பண்ற?
உன்ன மாதிரி எதையுமே ஓப்பனா சொல்ல மாட்டேன், சீக்கிரட்டா தான் சொல்லுவேன்.
எங்க?
உன் பெட்ரூம்ல.
You naughty.
Come on
உன்னை விட்டு இன்னும் இந்த டபுள் ஏ ஜோக்ஸ் போலையா?
சொல்றேன் கேளு. அந்த கடையில இருந்து கேர்ஃபுல் ஆயிட்டு வந்தாளா?
ஸ்டாப். இனிமே உன் ஜோக்க சென்சார் பண்ணி தான் கேட்க போறேன். ஆமா, காலேஜ்ல என் ஃப்ரெண்ட் லிலி உன்னை சுத்தி சுத்தி வந்தாளே, அவ என்னன்னா?
ஒண்ணுமே ஆகல. முதல்ல நான் பேசினேன், அவ சிரிச்சா. அப்புறம் அவ பேசினா, நான் சிரிச்சேன். கடைசியில ரெண்டு பேரும் பேசினோம், ஒரே சிரிச்சிருச்சு.
காரணம்
அவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சான் ரெண்டு. அப்புறம் ஷக்கீலா, ஒரு சீரியஸான மேட்டர், நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
என்ன ராஜ், உனக்கு செய்யாமலா? சொல்லு.
ஷக்கி, நீ சொன்ன சில இன்ஃபர்மேஷனை என் ஃப்ரெண்ட் ஏசி விஜய் கிட்ட சொன்னேன். நான் இந்த விஷயத்துல கொஞ்சம் டீப்பா இறங்குறதா முடிவு பண்ணிட்டேன். உன் முதலாளி உனக்கு வேண்டியவரா இருக்கலாம், ஆனா அவர் இந்த நாட்டுக்கு தேவைதானான்னு நாங்க முடிவு எடுக்க வேண்டிய நிலை இருக்கும்.
No problem Raj, I will always help you. இன்னைக்கு ஒரு பெரிய கெஸ்டுக்கு ஜாக் பார்ட்டி வைக்கிறாரு, நீ கலந்துக்கிறியா?
அப்படியா? அந்த பார்ட்டியில நான் எப்படி கலந்துக்கிறது?
நீ என் கூட டான்ஸ் பண்ற.
Wow, really great.
Hmm
Hey, what's all this?
hmm You are diamond.
Welcome Mister Jackson. You are under arrest.
என்ன சார், சங்கிலிக்கு ஆர்டர் கொடுத்து நெக்லஸ் வந்திருக்கீங்க?
ஓ, ஒரு நிமிஷம், பெட்டி மாறி போச்சு. மேடம் கொஞ்சம் வர்றீங்களா?
நீங்களா? அடட, நீயா?
மேடம், நகைப்பட்டியை மாத்தி கொடுத்துட்டோம். உங்ககிட்ட நாங்க கொடுத்தது இவங்க ஆர்டர் கொடுத்த நகை.
அது ஒண்ணும் இல்லம்மா, என் தம்பியோட வருங்கால மனைவிக்கு நகை ஆர்டர் கொடுத்திருந்தேன். அது உன் கைக்கு வந்துருச்சு போல இருக்கு.
ஓஹோ, இந்தாங்க.
பரவாயில்லம்மா, இந்த டிசைன் உனக்கு பிடிச்சிருந்தா நீயே வச்சுக்க, நான் வேற பண்ணிக்கிறேன்.
நீங்க ஆசைப்பட்டு செஞ்சது நீங்களே வச்சுக்கோங்க. வரேம்மா. ஏண்டி ரம்யா, உன் உட்டி என்ன செய்யறாருன்னு சொன்ன? Doctor D. ஐயோ பாவம். ஏண்டி பாவம்னு சொல்ற? ஒரு பொண்ணு யார வேணாலும் மேரேஜ் பண்ணிக்கலாம், ஆனா ஒரு டாக்டரையோ போலீஸ்காரையோ மட்டும் பண்ணிக்கவே கூடாது. ஏன் பண்ணிக்க கூடாது? சினிமா போலான்னு இருப்போம், சீக்ரெட் மீட்டிங் இருக்குன்னு போலீஸ்காரர் போயிடுவாரு. அத்தானுக்காக ஆசையா காத்துட்டு இருப்போம். ஆபரேஷன் இருக்குன்னு டாக்டர் போயிடுவாரு. மொத்தத்துல நாம மூட்ல இருக்கிறப்போ அவங்க ஒர்க்ல ஸ்பீடா இருப்பாங்க. மிஸ்டர், பார்த்தா படிச்சவ மாதிரி தெரியுது, உனக்கு எதுக்கு இந்த வேலையெல்லாம்?
எந்த வேலையெல்லாம்? சாப்பிட வந்தா சாப்பிட்டுட்டு இருக்கேன். What do you mean?
இங்க உட்கார்ந்துகிட்டு எனக்கு சிக்னலா குடுக்கற?
வாட் சிக்னலா? உங்களுக்கா? நோ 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 மேடம், நீங்க என்ன தப்பா புரிஞ்சுட்டு இருக்கீங்க. அங்க பாத்தீங்களா குழந்தை ஸ்வீட்டல?
குழந்தை இப்பதான் வந்துச்சு, நீ என்ன சீட் பண்ற.
நீங்க என்ன வேணா நினைச்சுக்கோங்க, I don't care.
ஏ மிஸ்டர், உனக்கு வெக்கமா இல்ல?
நான் தான் ஹாஃப் பேண்ட் போட்டிருக்கேனே, எனக்கு என்ன வைக்கம்?
நீ இங்க எதுக்கு வரேன்னு இப்பதான் தெரியுது.
மேடம், பார்ல எக்ஸசைஸ் பண்றவனுக்கு வேற யார் மேலயும் கவனம் இருக்காது. நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்ல.
நீ என்ன ஃபாலோ பண்ற.
நீங்க என்ன குற்றவாளியா?
நான் யார் தெரியுமா?
பேர் சொன்னா தானே தெரியும். இதை நான் பண்ணணும்.
சுத்த நியூசன்ஸ்.
முதல்ல உங்களுக்கு சென்ஸ் இருக்கான்னு பாத்துக்கோங்க.
ம்,
விஜய், வந்த வேலையை கவனி, பொண்ணுங்களோட பேசாத, அக்கா சொல்லியிருக்காங்க.
அட ஆண்டி, நீங்களா?
ஏன் என்ன எதிர்பார்க்கலையா?
எதிர்பார்த்தேன், ஆனா இவ்வளவு சீக்கிரமா இல்ல. உட்காருங்க ஆண்டி.
வீட்டுல யாரும் இல்லையா?
டாடி மாடியில இருக்காங்க. டாடி, டாடி, முக்கியமான கெஸ்ட் வந்திருக்காங்க, சீக்கிரமா கீழே வாங்க. ஆண்டி, காஃபி கொண்டு வரேன், சாப்பிட்டுட்டே பேசலாம்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்மா.
நோ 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 நோ, எங்க வீட்டுக்கு வந்துட்டு என் கையால சாப்பிட்டுட்டு தான் போகணும். ஒரு நிமிஷம்.
எஸ், ஜெயராஜ் ஸ்பீக்கிங். ஆ புரியுது, சொல்லுடா. அப்படியா சொன்ன? எனக்குன்னு ஒரு வழி இருக்கு, அந்த வழியில தான் போவேன், நீ கவலைப்படாத. என்னது? ஏய், போலீஸ்காரனா அவன் மனுஷன் இல்லையா? அவனுக்கு ஆசாபாசம் இருக்கக்கூடாதா? விடுறா, இந்த மாதிரி பயலுக்கெல்லாம் பயந்து எனக்கு பழக்கமும் கிடையாது, பயப்படவும் தெரியாது. என்னம்மா யாரோ கெஸ்ட் வந்திருக்கிறாங்கன்னு சொன்ன காணோம்.
இங்கதான் இருந்தாங்க.
நீ காஃபி போட்டு கொடுக்குறேன்னு சொன்னியா?
ம்,
அதான் பயந்துட்டு போயிட்டாங்க. ஆமா, நீ காஃபி போட்டா நல்லா இருக்காதுன்னு அவங்களுக்கு எப்படி தெரியும்?
போங்கப்பா.
பட்டுவா வரேன், கோச்சுக்காத.
அக்கா,
என்ன விஜய்,
ஏங்கா ஒரு மாதிரியா இருக்கீங்க?
ஒரு பொண்ணு அடிக்கடி சந்திச்சேன், ரொம்ப நல்லவளா தெரிஞ்சா, என் மனசுக்கும் பிடிச்சிருந்தது. அவளையே உனக்கு கட்டி வைக்கலாமேன்னு அவ வீட்டுக்கு போயிருந்தேன்.
அவ மறுத்துட்டாளா?
இல்ல, நான் வெறுத்துட்டேன்.
ஏன்?
எதிரியோட மகளா இருந்தா பரவாயில்ல, ஆனா ஒரு துரோகியோட மகளா இருக்கா.
என்னக்கா சொல்றீங்க?
உன் ரேகாவை தான் சொல்றேன்.
அக்கா,
அம்மா, அம்மா, அம்மாவை பார்க்கணுங்க.
யாரு?
என்ன விஷயம்?
நாங்க எதிர் வீட்டுல இருக்கோம்மா.
நான் அம்மாவை அடிக்கடி கோவில்ல பாப்பேங்க. விஷயத்த சொல்லுங்க.
பெருசா ஒண்ணும் இல்லம்மா. மூணு வருஷமா எங்க வீட்டு சம்பந்தமா கேஸ் நடந்துச்சு. நேத்து தான் ஜட்ஜையே எங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வழங்கினாரு. அதான் அம்மாவை பார்த்துட்டு போலான்னு.
சரி, அதுக்கும் எனக்கு என்ன சம்பந்தம்?
என்னம்மா அப்படி சொல்லிட்டீங்க? நான் சகுனத்துல ரொம்ப நம்பிக்கை உள்ளவம்மா. நான் நேத்து கோர்ட்டு கிளம்புறப்போ அம்மா எதிரில் வந்துட்டீங்க. அதனால என் கேஸ் ஜெயிச்சிருச்சு. இத மறுக்காம வாங்கிக்கோங்கம்மா.
வாங்கிக்கோங்க அம்மா, உங்க அன்புக்காக வாங்கிக்கிறேன்.
அப்ப நாங்க வரோம்மா.
அப்ப நாங்க வரோம்மா. ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
என்னக்கா?
குங்குமம் கொடுக்க மறந்துட்டேன்.
ஏய்யா, இத்தனை வருஷம் பொண்டாட்டியா இருந்து உனக்கு குப்பை கொட்டுறேன், எனக்கு புடவை வாங்கி கொடுக்காம கேஸ் ஜெயிச்ச உடனே அந்த பொம்பளைக்கு புடவை வாங்கி கொடுக்குறேன், இதுல என்னய்யா நியாயம் இருக்கு?
ஏய், சத்தமா பேசாதடி. நீ யாரு, அந்த அம்மா யாரு உனக்கு தெரியுமா? இவங்க ஒரு காலத்துல தாசியா இருந்தவங்களாம். வேசி முகத்துல முழிச்சா போற காரியம் ராசியா முடியும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இப்ப தெரியுதா? அதுக்கு தாண்டி இந்த புடவை. இவங்க ஒரு காலத்துல தாசியா இருந்தவங்களாம். வேசி முகத்துல முழிச்சா போற காரியம் ராசியா.
வேற வழியே இல்லை. விஷத்தை முறிக்க விஷத்தை தான் மருந்தா கொடுக்க வேண்டியிருக்கு.
இதுக்கு உங்க அக்கா சம்மதிப்பாங்களா?
காதலை விட இந்த விஷயத்துல கடமை தான் எனக்கு முக்கியம். வாழ்க்கையை முடிச்சுக்கிட்ட ஒரு அக்கா, வாழ்க்கையோடு போராடிக்கிட்டு இருக்கிற இன்னொரு அக்கா, இவங்களுக்காக சில தியாகங்களை நான் செய்ய வேண்டியிருக்கு.
இது ஒரு விஷ பரீட்சை.
இல்ல, ஒரு விஷமத்தனமான வெறியனுக்கு நான் கொடுக்க போற சிகிச்சை.
அக்காவை நம்பி
அதை பத்தி நீ கவலைப்படாத. கல்யாண விஷயத்தை நான் பாத்துக்கிறேன். நீ அந்த ஜெயராஜ், ஜாக் இவங்களோட பேச்சை டேப் பண்ண ஏற்பாடு பண்ண.
அதை என் ஷக்கீலா மூலமா ஏற்பாடு பண்ணிடுறேன்.
என்னங்க கடுதாசி? பட்டணத்துல இருந்து துர்கா போட்டிருக்கா.
அன்புள்ள பொன்னம்பலம் ஐயாவுக்கு துர்கா எழுதியது. நலம் நலமறிய ஆவல். என் தம்பி விஜய் திருமண விஷயமாக உங்களிடம் பேச வேண்டிய உள்ளதால் தாங்கள் உடனே புறப்பட்டு வரவும். மற்றவை நேரில்.
அக்கா, உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணுமே.
நானும் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு இருக்கேன்.
நான் சொல்ல போற விஷயம் உங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கலாம்.
நான் சொல்ல போற விஷயமும் உனக்கு அதிர்ச்சியா தான் இருக்கும்.
அக்கா, நான் நல்லா யோசனை பண்ணி தான் இந்த முடிவுக்கு வந்திருக்கேன்.
நானும் நல்லா யோசனை பண்ணி தான் அந்த முடிவுக்கு வந்திருக்கேன்.
சுத்தி வளைச்சு நான் பேச விரும்பல. ரேகாவை நான்
கல்யாணம் பண்ணிக்கணும், அதுதான் என்னோட விருப்பமும். அதுக்காகத்தான் பெரியவர் பொன்னம்பலத்தை வர சொல்லியிருக்கேன்.
அக்கா, அதை தான் நானும் சொல்ல வந்தேன்.
என் மனசுல இருக்கிறது தாண்டா நீ எப்பவும் வார்த்தையா சொல்லுவ.
நீங்க என்ன சொன்னாலும் என்ன சமாதானம் பண்ண முடியாது.
கல்யாண நேரத்துல ஏன் வீணா கன்ஃபியூஸ் பண்ணிக்கிற?
நீங்க ஏன் என்கிட்ட உண்மையை சொல்லல?
சொல்லிருப்பேன், ஆனா நீ தான் உனக்கு போலீஸ்காரன் டாக்டர் எல்லாம் பிடிக்காதுன்னு சொன்னியே.
அதுக்காக பிரஸ் ரிப்போர்ட்டர்னு சொன்னா மயங்கிடுவேன்னு அர்த்தமா?
நான் என்ன சொல்லியிருந்தாலும் நீ என்கிட்ட மயங்கிருவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என் ராசி எப்படி?
ஓஹோ, கன்னிராசியா?
ம், கால ராசி. ஏய், இப்போ என்ன என்ன பண்ண சொல்ற? ஒண்ணு பண்ணட்டுமா? நாளைக்கே போய் என் வேலையை ரிசைன் பண்ணிட்டுமா?
ஷக்கீலா, இது வரைக்கும் நீ எனக்கு பண்ணிருக்க உதவி என்னால மறக்க முடியாது. ஆனா இப்ப நீ பண்ண போற உதவி என் சரித்திரத்தையே மாத்தி அமைக்க போகுது. உங்களோட டேப் ரெக்கார்டர் இருக்கா?
Oh yes, mini tape recorder, latest.
Good. நீ என்ன பண்ற, உன்னோட பாஸ் ஜாக்கும் இன்ஸ்பெக்டர் ஜெயராஜும் பேசுறத டேப் பண்ற.
Ah
I want some good evidence.
okay.
Okay?
ஆச்சரியமா இருக்க, என்னால நம்பவே முடியல.
என்னால மட்டும் நம்ப முடியுதா என்ன? திடீர்னு ஒரு நாள் என் வீட்டுக்கு வந்தா, உன் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போற, நீ என்ன சொல்றேன்னு கேட்டான். ஷாக்காய் போச்சு.
எப்படியோ வலையில விழுந்துட்டான்னு சொல்லு.
அவன் என் வலையில விடல, என் பொண்ணு வலையில விழுந்துட்டான். எப்படி? ஓ ஷகிலா,
அது இருக்கட்டும், புலி கொகைக்குள்ளேயே வந்துடுச்சு.
அப்படி சொல்லாத, இப்படி சொல்லு. எப்படி தெரியுமா? எலி பொறிக்குள்ள மாட்டிக்கிச்சுனா. ஏய் ஷகிலா,
Excuse me.
Excuse me சொல்லாத, எஸ்கியூஸ் மீ சொல்லு. நல்லா சரி, நல்லா சரி, நல்லா சரி. இனிமே எதை பத்தி கவலைப்படாத. பார், ஒலிம்பிக் ஷிப்பிங் கார்பரேஷன் மூலமா நாம பெண்களை வெளிநாட்டுக்கு அனுப்பணுமே, அந்த ஃபைல். கோடிக்கணக்கான டைமண்ட்ஸ வெளிநாட்டுக்கு கடத்தணுமே, அந்த கிரிமினல் கந்தசாமி மூலமா நீதான் முத்துக்கருப்பன் ஏற்பட்ட சந்தேகம். அத்தனை நாளையோட க்ளோஸ். எப்படி தெரியுமா? அந்த பையன் எனக்கு மருமகனா ஆக போறானே, அதனால.
ஜெயராஜ், நீ எவ்வளவோ உதவி பண்ணிருக்க, ஆனா இந்த உதவி என்னால மறக்க முடியாது. ஏன்னா நான் நன்றி உள்ளவன்.
ஏய் ஃபூல், நமக்குள்ள என்னடா ஃபார்மாலிட்டி? நீ நன்றி உள்ளவன் எனக்கு நல்லாவே தெரியும்டா. ஏய், நாளைக்கு காலையில நடக்க போற கல்யாணத்துக்கு மிஸ் பண்ணாம வந்துடணும். ஏன்னா அது நம்ம வெற்றி விழாடா.
ஓகே, I will come, I will come.
ஏய், எல்லா பேரும் வந்துடணும்.
நான் உங்களை தனியா வர சொன்னதுக்கு காரணம், நம்ம கேங்லயே ஜெயராஜுக்கு சப்போர்ட்டா சில ஆளுங்க இருக்காங்க. அவங்கள நீங்க ஃபாலோ பண்ணணும். ஷக்கீலா, ஷக்கீலா நமக்கு துரோகம் பண்ணிட்டா. அவளையும் அந்த பயலையும் பிடிச்சு கொண்டாங்க.
துரோகம் பண்ணிட்டு ஓடவா பாக்குற? வாடி.